சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் பொளந்து கட்டிய அதிரடியான ரெய்டுகள், இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்றது வெளியாகி இருக்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருக்கிறார். முதலமைச்சராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் வந்து கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் வந்து பொளந்து கட்டக்கூடிய ரைடுகள் அப்படின்றது நடைபெற்று கொண்டு இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ இப்போ குறிப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதிமுகவை மட்டும் நாங்கள் சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொல்கிற மாதிரி பிஜேபி அவங்களுக்கும் வந்து ஆப்புக்களை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது பிளாக்மெயிலா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எஸ், ஷியராக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் தான். 100% வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ ஊழல்கள், எவ்வளோ கேஸ் இஷ்யூஸ்லாம் அவர் சைடு போச்சு. பட் அப்போ கூட இப்போ வரைக்கும் ஸ்டில் now வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு தலைவர் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னா அது நம்முடைய எடப்பாடி பழனிசாமியை தான் வந்து இருக்க முடியும். எஸ், 100% வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருப்பது மென்மேலும் மென்மேலும் உறுதி செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பதுக்கி வைக்க வேண்டிய நிகழ்வுகள் என்பது நடந்து அரங்கேறி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, உண்மையில் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் ரைடு இந்த காம்போ இது வந்து நடந்துச்சு அப்படின்னா டோட்டலாக கான்செப்டே இங்கே முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? எடப்பாடி பழனிசாமியின் சகாப்தமே வந்து பார்த்திங்கன்னா முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து உறுதிப்படுத்தி விட கூற முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எடப்பாடி பழனிசாமியை தயவு செய்து சாதாரணமாக வந்து எடை போட்டு விடாதீர்கள். ஓகேங்களா? சிறு துரும்பும் பல் குத்த உதவும் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு சூழலில் அதிமுகவினர் வந்து இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகி.